Hello குட்டீஸ், welcome back baby school. இன்றைக்கி நம்ம குள்ள குள்ள வாத்து பாட்டு பாட போகிறோம். குள்ள குள்ள வாத்து குவா குவா வாத்து, குள்ள குள்ள வாத்து குவா குவா வாத்து, மெல்ல உடலை சாய்த்து மேலும் கீழும் பார்த்து, மெல்ல உடலை சாய்த்து மேலும் கீழும் பார்த்து, செல்லமாக நடக்கும் சின்ன மணி வாத்து, செல்லமாக நடக்கும் சின்ன மணி வாத்து, குள்ள குள்ள வாத்து குவா குவா வாத்து, குள்ள குள்ள வாத்து குவா குவா வாத்து, மெல்ல உடலை சாய்த்து மேலும் கீழும் பார்த்து, மெல்ல உடலை சாய்த்து மேலும் கீழும் பார்த்து, செல்லமாக நடக்கும் சின்ன மணி வாத்து, செல்லமாக நடக்கும் சின்ன மணி வாத்து. Like, share and subscribe Baby School.